வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்னுடைய சுடிதார் பேண்ட்டு. ஸோ சுடிதார் பேண்ட்டினுடைய கட்டிங் இன்றைக்கி பார்ப்போம். அப்படியே தொடர்ச்சியாக வந்து அதனுடைய டாப்பு, சுடிதாரினுடைய டாப்பு எப்படி கட் பண்ணுறதுங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சுடிதார் பேண்ட் வந்து யூனிஃபார்ம் பேண்ட்டுகள் எல்லாமே பேண்ட் மெட்டீரியலில் வரும். ஸோ அதனுடைய அகலத்துக்குள்ளே நம்ம சிம்பிளாக வந்து ஒரு பேண்ட்டை எப்படி கட் பண்ணுறது, குறுக்க ஜாயின் போட்டு சுருக்கு இல்லாமல் வந்து ஒரே பீஸாக இந்த பேண்ட்டை எப்படி கட் பண்ணுறங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய ஆறாவது பெண்களுக்கான ப்ளவுஸ் கட்டிங் கோர்ஸ் 2 மாத பயிற்சி வகுப்பு ஆறாவது பயிற்சி வந்து இன்னும் ஓரிரு வாரங்களில் தொடங்க இருக்குது. ஸோ அதற்கு முன்பதிவு பண்ணி பயன்பெறுபவர்கள் இந்த டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்யுங்கள். நன்றி நண்பர். இப்போ ஒரு சுடிதாருக்கு வந்து பேண்ட் கட் பண்ணுறோம். Uniform pant 38 inch height, bottom வந்து 12, சீட்டு வந்து 36. இப்போ இந்த மூணு அளவு நமக்கு போதும் பேண்ட் வெட்டுறதுக்கு. உயரம் 38, பாட்டம் 12, சீட்டு 36. இது மாதிரி யூனிஃபார்ம் பேண்ட்டுகள் வரும்போது சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். மேலே வந்து நம்ம நாடா வைக்கிறதுக்கான பட்டி மடிப்பு இது. உயரம் வந்து இங்கேருந்து 38 இன்ச்சு உயரம், பாட்டத்துக்கு ஒரு 2 இன்ச்சு. இப்போ இங்கே மேலே இருந்து சீட்டு 36 டிவைடட் பை 4 ப்ளஸ்ஸு 3 இன்ச்சு, 9க்கு அடுத்து ப்ளஸ் 3 இன்ச்சு 12. ஃபோர்க்குடைய உயரம். இது பாட்டம். ஃபோர்க்குடைய உயரம் வந்து சீட்டு டிவைடட் பை 4 ப்ளஸ்ஸு 3 இன்ச்சு, இது ஃபோர்க்கோட உயரம். இப்போ இடுப்புக்கு சீட்டு டிவைடட் பை 4 ப்ளஸ்ஸு 2 இன்ச்சு. ஸோ இங்கே கிளாத்து இருக்கக்கூடிய துணி அவ்வளோதான் இருக்குது. ஸோ அந்த இருக்கிற அளவு நமக்கு போதுமான அளவுக்கு கரெக்டாக இருக்கிறத ஃபுல்லாக இங்கே இப்போ துணி கம்மியாக இருக்கிறதுனால தான் வந்து இந்த சென்டரில் கட்டிங் இல்லாமல் அப்படியே வந்து பண்ணுறோம்.
இப்போ இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, இங்கேருந்து ப்ளஸ்ஸு ஒரு 2.5 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இந்த முட்டியினுடைய மார்க்கிங் எடுத்துக்கணும். இப்போ பாட்டம் 12 இன்ச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் இங்கேருந்து இந்த சென்டர் எடுத்துக்கணும். அது பாட்டத்துக்கும் இங்கே ஃபுல் அளவு இருக்கிற இடத்துக்கும் இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். இந்த இடத்துல இருந்து ஆக்சுவலாக இங்கே 2 இன்ச்சு வைக்கணும். இதிலேருந்து இங்கே 2 இன்ச்சு. இப்போ இந்த பாட்டத்திலிருந்து இந்த 2 இன்ச்சு வச்ச இடத்துக்கு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இது கீழே மடிப்புக்கானது. இப்போ இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கணும். இப்போ இதில் ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கணும். இங்கே 2 இன்ச்சு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக 2.5 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். ஸோ துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால 2 இன்ச்சு வச்சுருக்கோம். அதனால் தையல் தும்பு இங்கே தள்ளி வச்சு வெட்டிக்கலாம். ஸோ யூனிஃபார்ம் பேண்ட்டுகள் வரும்போது இப்படி சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். 2 பேண்ட் இருக்குது, பேண்ட் கிளாத்து. இந்த பேண்ட்டுடைய மொத்த துணியை வந்து பேண்ட் துணி மொத்த அகலமாக இருக்கும். அதை அப்படியே வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோம். போட்டு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுறோம். இப்போ இதில் மட்டும் அரை இன்ச்சு தையல் தும்பு வச்சுட்டு இங்கே கரெக்டாக மார்க்லேயே வந்து முடிச்சிடலாம். இப்போ இங்கே தையல் தும்பு எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வச்சு அவ்வளோதான். இப்போது இங்கே சீட்டு டிவைடட் பை 4 ப்ளஸ் இதிலிருந்து நம்ம 6 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம் இங்கே லூஸ். ஸோ இப்போ துணி கம்மியாக இருக்கும்போது தொடையினுடைய லூஸை வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ 6 இன்ச்சுங்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் அளவு. ஸோ அதுக்கு துணி பத்தாமல் இருக்கும்போது இந்த தொடையினுடைய லூஸ் அவங்களுக்கு போதுமான நம்ம அளவு எடுக்கும்போது பார்த்துருப்போம். ஸோ தொடை லூஸ் போதும் அப்படிங்கிற அளவு இருக்கும்போது அதை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கிறோம். 6 இன்ச்சுக்கு இப்போ இதில் நம்மளுக்கு 4.5 இன்ச்சு தான் கிடச்சிருக்கு. 6 இன்ச்சு வரை வைக்கலாம். ப்ளஸ் 6 இன்ச்சுங்கிறது நமக்கு ஸ்டாண்டர்ட் கணக்கு. ஸோ இங்கே சீட்டு டிவைடட் பை 4 ப்ளஸ்ஸு கீழே 6, இங்கே சீட்டு டிவைடட் பை 4 ப்ளஸ்ஸு 2.5 அப்படிங்கிறது கணக்கு. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து யூனிஃபார்ம் பேண்ட்டுகள் வரும்போது இந்த குறுக்க ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே இதாக இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே.